ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் நான் நடித்தது ரொம்ப பெரிய தப்பு, இப்போவும் நினச்சி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு நடிகை நயன்தாரா. ஸோ தமிழ் சினிமாவில் நயன்தாராவுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பட்டம் வந்து லேடி சூப்பர் ஸ்டார் யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி இன்னி வரைக்கும் தெரியல, அவங்களுக்கே அவங்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்றதான் நிறைய பேர் பேசுகிறாங்க. ஸோ 10 பேர் பாராட்டினா ஒரு 100 பேர் வந்து திட்ட தான் செய்வாங்க இந்த பட்டத்துக்காக. ஸோ சமீபத்தில் தான் வந்து அப்படி என்னெல்லாம் கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அன்னபூர்ணி படத்தோடைய ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கான காரணமும் இதுதான் சொன்னார். ஸோ 10 பேர் அந்த மாதிரி சொல்லி கூப்பிட்றீங்க, பாராட்டுறீங்க, ஆனால் பின்னாடி பல பேர் வந்து என்னை திட்டுறாங்க, அதுக்கு வந்து நீ தகுதியான ஆளா, லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்றது எவ்வளோ பெரிய பட்டம், நீ எல்லாம் இதுக்கு வச்சிருக்கேன்ற மாதிரி நிறைய பேர் வசைப்படுறாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஆனால் நடிக்க வந்த புதுசில் நயன்தாரா அறிமுகமான அந்த இன்ட்ரடக்ஷன் நாயகியாக இருந்தார் இல்லையா? ஸோ அப்போ மற்ற நடிகைகளை போல் ஹீரோவோட வந்து டான்ஸ் ஆடுறது, அப்புறம் வந்து முத்த காட்சிகளை வந்து நடிக்கிறது, அழுதுகிட்டு நடிக்கிறது, சராசரி நடிகையாக படுக்கறை காட்சிகள் நடிக்கிறது அப்படின்னு சொல்லி நடிச்சுட்டு தான் இருந்தார். அடுத்தடுத்த படங்களில் அவருடைய நடிப்பும் அவர் மீதான ஈர்ப்பும் வந்து ரசிகர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கிற அந்த நிலையில தான் அவரை வந்து மையப்படுத்தி கதைகளை உருவாக்குறது, ஹீரோயின் சென்ட்ரிக் மூவிஸ் எல்லாம் வந்து தேர்ந்தெடுத்து நடிக்க ஆரம்பித்தார் நடிகை நயன்தாரா. ஸோ அறம், இமைக்கா நொடிகள், மூக்குத்தி அம்மன், அன்னபூரணி அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான படங்கள்லாம் இந்த வரிசையில் தான் வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி விமன் சென்ட்ரிக் மூவிஸ் நடிச்சுட்டே இருக்கும்போது தான் வந்து இவருக்கு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பட்டம் ஏதோ ஒரு படத்துலேருந்து வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ சடனாக வந்து முளைச்சிருச்சு, எங்கேருந்து வந்ததுன்னு தெரில. ஸோ அந்த மாதிரி எளிதாக கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கல்யாணமாகி 2 பிள்ளைகளுக்கு தாயானதுக்கப்புறம் நடிகை நயன்தாரா இமேஜும் மார்க்கெட்டும் வந்து கொஞ்சம் வந்து குறைஞ்சிச்சுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து குறையல அப்படின்னாலுமே அவங்க நடிச்சக்கூடிய படங்கள் எல்லாமே வந்து ஃப்ளாப் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ ஹிந்தியில் பாலிவுட்டில் ஷாருக் கானோடு நடித்த அந்த ஜவான் படம் ரொம்ப பெரிய ஹிட் அடித்தாலும் அவருக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் பாலிவுட்டில் கிடைச்சதா அப்படின்னு கேட்டால் கொஷின் மாதிரி தான். ஏன்னா அது தமிழ் டைரக்டர் இங்கிருந்து இவரை கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய டைரக்டர்லாம் சூஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டால் நயன்தாரா விட நல்ல நடிகைகள், நல்ல அழகாக இருக்கக்கூடியவங்க, நல்ல கவர்ச்சியாக இருக்கக்கூடியவங்க ஏகப்பட்ட பேர் பாலிவுட்டில் இருக்காங்கல்ல. ஸோ அதனால் இவருக்கு பட வாய்ப்புகள் கிடைக்கல. ஸோ இந்த நிலையில் நடிக்க வந்த புதுசில் நயன்தாரா AR Murugadoss டைரக்ஷனில் கஜினி படத்தில் நடித்தார். ஸோ அதில் அசின் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஹீரோயின், நயன்தாரா ரெண்டாவது ஹீரோயினாக தான் நடிச்சிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பல படங்களில் அவருக்கு வந்து அதே போல் வந்து டபுள் ஹீரோயின் சப்ஜெக்டாகவே வந்துச்சு. ஒவ்வொருத்தராக வந்து இதே மாதிரி நடிக்க வந்து கேட்டிருக்காங்க. நயன்தாரா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பிடிவாதமாக மறுத்ததால் தான் ஒரு ஃபர்ஸ்ட் ஹீரோயின் கேரக்டராக வந்து சந்திரமுகி படத்தில் அவருக்கு கிடச்சிது. வில்லு, வல்லவன் போன்ற படங்களில் நடிக்க முன் வந்தது இந்த மாதிரியான இந்த ஃபீல்டுக்கு அப்புறம் தான் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கஜினி படத்தில் வந்து அசின் வந்து என்ன போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சண்டையும் போட்டதா, எனக்கு வந்து அதிகமான சீன்ஸ் வந்து வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியான அந்த அமைப்பெல்லாம் வந்து பண்ணாங்க அந்த டைமில் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.